Chennai Vandalur அடுத்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தின் எதிரில் பழைய பொருட்கள் வாங்கி வைக்கப்பட்டிருந்த குடோனில் தீ விபத்து ஏற்பட்டு கரும்புகை எழுந்ததால் சுற்றுவட்டாரம் முழுவதும் புகை மூட்டமாக காட்சியளித்தது. வண்டலூர் அடுத்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தின் எதிரில் பழைய பொருட்களை வாங்கி விற்பனை செய்யும் குடோன் ஒன்று இயங்கி வருகின்றது. இதில் பிளாஸ்டிக் பொருட்கள், வயர்கள், வாகனங்களின் உதிரி பாகங்கள் போன்ற பொருட்கள் குடோனில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் திடீரென தீப்பற்றி எரிந்தது. இதனால் ஏற்பட்டுள்ள கரும்புகை சுற்று வட்டாரத்தில் சூழ்ந்தது. தீயணைப்புத்துறைக்கு தகவல் தெரிவித்த நிலையில் மறைமலை நகர், தாம்பரம் ஆகிய இரண்டு வாகனங்கள் விரைந்து வந்து தீயை அணைத்தனர்.
என்ன கம்பெனி தெரியலையே.
அதெல்லாம் அணைக்க முடியாது சார், வாய்ப்பே கிடையாது.
ம்
ஒரு ஒரு தண்ணிலாம் எந்த மூலம் ஒரு ஒரு இதெல்லாம்.
என்ன குடோனு இது?
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.